வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். பவானி எஸ்டேட் முன்னாள் இந்நாள் மாணவர்கள் கூடுகை நெகிழ்வுடன் நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் மலைகளின் ராணியாம் நீலமலையில் நான்கு திசைகளிலும் பச்சை பசேல் என காட்சியளிக்கும் மலை முகடுகளின் நடுவிலே பசும் பட்டாடை உடுத்தி ஒய்யாரமாய் காட்சியளிக்கும் பாசமிகு மண்ணாம் குன்னூர் பவானி எஸ்டேட் மண்ணின் மைந்தர்கள் மற்றும் முன்னாள் இந்நாள் மாணவர்கள் கூடுகை சிறப்பாக நடைபெற்றது. அவரவர் குடும்பத்தினர் சந்திப்பு நிகழ்ச்சியானது குன்னூர் பவானி எஸ்டேட் அரசு உதவி பெறும் ஆரம்ப பள்ளி மைதானத்தில் இன்று சீரும் சிறப்புடன் நடைபெற்றது. இதில் முன்னாள் மாணவர்கள் மற்றும் குடும்ப விழா பொறுப்பாளர்கள், பவானி எஸ்டேட் கமிட்டி பொறுப்பாளர்கள் ஆகியோர் பங்கெடுத்து தங்களின் நெகிழ்ச்சியான உணர்வுகளை வெளிப்படுத்தி மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த விழாவினை தலைவர் பன்னீர்செல்வம், துணைத் தலைவர் கணேசன், செயலாளர் இளங்கோ, பொருளாளர் முத்துக்குமார், ஒருங்கிணைப்பாளர் மதியழகன், துணைச் செயலாளர் ராபின், துணை பொருளாளர் பாலசுப்ரமணியன் ஆகியோர் தலைமையேற்று விழாவினை சிறப்பித்து நடத்தினார்கள். சிறப்பு அழைப்பாளராக விஞ்ஞானி மற்றும் இயக்குநராக இருக்கும் டாக்டர் சவுந்தரராஜன் கலந்து கொண்டு அவர் 5ஆம் வகுப்பு வரை பவானி அரசு உதவி பெறும் ஆரம்ப பள்ளியில் பயின்றதையும் மற்றும் விஞ்ஞானி டாக்டர் APJ Abdul Kalam அவர்களுடன் பணியாற்றிய அனுபவத்தையும் மற்றும் அவருடன் பணியாற்றுகின்ற மொத்தம் 40 விஞ்ஞானிகளும் அரசு பள்ளிகளில் படித்தவர்கள்தான் எனவும் மற்றும் அவருக்கு பயிற்றுவித்த ஆசிரியர்கள் மிகவும் அன்புடனும் பண்புடனும் பாசத்துடனும் தங்கள் பிள்ளைகளைப் போல படிப்பினை சொல்லிக் கொடுத்ததுதான் இன்று விஞ்ஞானியாகவும் மொத்தமுள்ள 40 விஞ்ஞானிகளுக்கும் இயக்குநராக உள்ளதாகவும் உணர்ச்சி ததும்பும் வகையில் பேசினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மற்றும் இந்நாள் ஆசிரியர்களை கௌரவிக்கும் விதமாக அனைவரையும் அழைத்து நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியினை பொதுமக்களும் அனைவரும் அறியும் படிக்கும் எடுத்துச் செல்லும் வகையில் முன்னாள் மாணவர் மற்றும் அரசு அஞ்சல் துறையை சேர்ந்த என். ரவி இந்த நிகழ்ச்சியின் PROவாக செயல்பட்டு இந்த நிகழ்ச்சியினை சீரும் சிறப்புமாக நடக்க காரணமாக இருந்தார். மற்றும் இந்நாள் தலைமை ஆசிரியர் ஸ்டெல்லா மாணவர்கள் பயன்பாட்டிற்கு புதிய பீரோவின் குழுவினர் வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் முன்னாள் தலைமை ஆசிரியர் செல்லையா மற்றும் அவருடன் பணிபுரிந்த ஆசிரியர்கள், இந்நாள் ஆசிரியர்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
வாழ்ந்திருக்கிறேன். இவை எல்லாத்துக்கும் காரணம் என்னுடைய அறிவு கண்ணை திறந்த என் பேராசிரியர் பெருமக்கள். ஒரே ஒரு என்னுடைய அலுவலகத்தில் உள்ளவரப்போ, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய் வருத்த கூலி தரும். என்னுடைய 45-50 வருஷத்துடைய வாழ்க்கை உழைப்பு, உன்னுடைய உன்னதமான நிலை, ஒரு அச்சீவ்மெண்ட் எல்லாத்தையுமே இந்த ஒரு குறள்ல.